info4tamil நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாவே இந்த மலையாள திரையுலகத்தில் நடக்கிற பிரச்சனையை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஹேமா கமிஷனோட அறிக்கை வெளிவந்ததுக்கு அப்புறமேட்டு இதை பற்றி நிறைய நடிகர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் நடிகர் விஷால் இதை பற்றி பேசியிருக்காரு. செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சினிமா வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பெண்களை தவறான விதத்துல பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி பயன்படுத்திக்கிறவங்களை பெண்கள் செருப்பை கழட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் நடக்கிறதே இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்பினதுக்கு இதே மாதிரி தமிழ் சினிமாவிலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அதற்கு ஹேமா கமிஷன் மாதிரி ஒரு குழு அமைச்சு இதை பத்தி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் இந்த மாதிரி பேசுறதை கேட்ட ஸ்ரீரெட்டி அப்படின்ற நடிகை இதற்கு பதிலடி சொல்லியிருக்காங்க. விஷால் அவர்களிடமே தவறா நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சில வருடங்களுக்கு முன்பு ஸ்ரீரெட்டி குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து விஷால் வந்துட்டு இந்த மாதிரி பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவங்க, செய்தியாளர்களுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி தான் எப்படிப்பட்டவர் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விஷால் ஒரு ஃப்ராட் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும், அவர் இதை பத்தி பேசுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம விஷாலுக்கு கேள்வியும் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? உன் கூட பழகுன பல பெண்கள் இப்போ உன் கூட இல்ல, உன் நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்ரீரெட்டி அவங்க மேல பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறது இப்ப சமூக வலைதளத்துல ரொம்ப பரவலா பேசப்பட்டுட்டு வருதுன்னே சொல்லலாம். இப்படி சினிமா துறையில மட்டும் இல்லைங்க, பல இடங்கள்ல பெண்களுக்கு எதிராக பல தவறுகள் நடந்துட்டே இருக்குன்னு சொல்லலாம். என் கூட பழகுறவங்களால கூட இருக்குன்னு சொல்லலாம். காதல் அப்படின்ற பேர்ல, நட்பு அப்படின்ற பேர்ல, கூட வேலை பார்க்குறோம் அப்படின்ற பேர்ல பல பெண்களுக்கு தவறுகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்து எல்லாத்தையுமே நம்ம காத்துக்கணும் அப்படின்னா நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றது தாங்க சொல்ல முடியும். இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை காத்துக்கொள்றதுக்கு நாம யார் எப்படின்னு பார்த்து பழகணுங்க. இன்ட்ரெஸ்டிங்கா பல வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம info4tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.